அண்மை செய்தி, மிக்ஜாம் புயல் கனமழையால் சேதமடைந்த கோவில்கள் சீரமைக்கப்படும் என இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்திருக்கிறார். மிக்ஜாம் புயல் கனமழையால் சேதமடைந்த கோவில்கள் சீரமைக்கப்படும் என்று அமைச்சர் சேகர் பாபு தகவல் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் நாகராஜன் இணைகிறார். நாகராஜன், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு வேறு என்னவெல்லாம் சொல்லி இருக்கிறார்? இது தொடர்பான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம் சூர்யா. இந்த மிக்ஜாம் புயல் கிட்டத்தட்ட வட தமிழகத்தினுடைய இந்த நான்கு மாவட்டங்கள் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் சென்னை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களும் சரி, தென் மாவட்டங்கள்ல சொல்லி பார்க்கும் பொழுது வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமா பெய்த கனமழை, குறிப்பா தூத்துக்குடி மாவட்டத்தில் நம்ம பார்த்தோம் புன்னை காயல்ல அதிக அளவுல கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு சென்டிமீட்டர் அந்த காயல் பட்டத்துல அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து மழை பெய்ஞ்சிருச்சு. இதனால மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கக்கூடிய விதத்துல வந்து திருக்கோயில்களுடைய அவல நிலை இருக்கு. அப்படிங்கிறதுனால இன்னைக்கு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு தலைமையில ஆணையர் அலுவலகத்துல இந்த மிக்ஜாம் புயல் மற்றும் அந்த கனமழையால் பாதிக்கப்பட்ட திருக்கோயில்களை வந்து சேதமடைந்த அந்த கட்டுமான பணிகளை சீரமைக்கிறது குறித்த ஆய்வுக் கூட்டம் நடந்திருக்கு. இந்த கூட்டத்துல குறிப்பா என்ன முடிவெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, மிக்ஜாம் புயல் மற்றும் கனமழையினால் சேதமடைந்த திருக்கோயில்களுக்கு அதாவது கட்டுமான பணிகளை சீரமைக்கிறதுக்காக குறிப்பா ஐந்து கோடி ரூபாய் வந்து ஒட்டுமொத்தமா இதுக்கு ஒதுக்கப்பட்டு அதெல்லாம் சீரமைக்கப்படும்ன்ற மாதிரியான ஒரு முடிவு வந்து இந்த இடத்துல எடுக்கப்பட்டிருக்கு. இந்த கூட்டத்துல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி இத்தனை மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு திருக்கோயில்கள்ல சேதமடைந்திருக்கக்கூடிய அந்த முன் அலங்கார மண்டபம், ஏகாதசி மண்டபம், படித்துறை மண்டபம், திருமதில் சுவர், வெளிச்சப்பம் சுற்றுச்சுவர், இந்த மாதிரியான கட்டுமான பணிகள்லாம் வந்து செப்பனிட்டு சீரமைக்கக்கூடிய பணிகள் தொடர்பான ஆய்வு கூட்டம் நடந்ததுல அது எல்லாமே சீரமைக்கிறதுக்காக ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அதை வந்து சரி செய்யப்படும், சீரமைக்கப்படும், சீரமைத்து தரப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு முடிவு வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இந்த கூட்டத்துல கிட்டத்தட்ட நமக்கு சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் முதன்மை செயலாளர் டாக்டர் மணிவாசன், இந்து சமய அறநிலையத்துறை சிறப்பு பணி அலுவலர் குமரகுருபரன், ஆணையர் கவி முரளிதரன் இந்த மாதிரியான பல முக்கிய அதிகாரிகள் இதுல கலந்துகிட்டு இந்த திருக்கோயில்கள் சீரமைக்கிறதுக்கான அந்த ஐந்து கோடி நிதியில என்னென்னலாம் பண்ணலாம், எந்தெந்த இடங்கள்ல, குறிப்பா அந்த இருபத்தி ஆறு கோயில்கள் சொல்லியிருந்தோம், இருபத்தி ஆறு இடங்கள்ல எந்தெந்த மாதிரியான சேதங்கள் நடந்திருக்கு அதெல்லாம் ஆய்வு செய்ததுக்கு அப்புறமா இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. கூடிய விரைவில் அதெல்லாம் சீரமைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
மிக்ஜாம் புயல் மற்றும் கனமழை காரணமாக பாதிக்கப்பட்ட கோவில்களை சீரமைக்க ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை இணைப்பில் வந்து வழங்கியதற்காக நன்றி நாகராஜன்.